أشهد أن لا إله إلا الله.
ரெண்டாவது, இந்த சூரா ரெண்டுல இருந்து அஞ்சு வேர்சஸ் சொல்ல வர விஷயம் manners with the Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட எப்படியான ஒழுக்கத்தை நாங்கள் சொல்லணும். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலாக உங்களது குரல்களை உயர்த்தாதீர்கள். எங்களோட வாய்ஸை நாங்கள் அதுக்கு மேலே கொண்டு போகக்கூடாது. வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅத். நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கொள்வீங்களே, இது அந்த காலத்தில் உள்ளாக்களுக்கு அருளப்பட்டது. நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கொள்ளுங்களே, எழும்புங்க, வாங்க, போவோம், அப்படி ஒன்று செய்வோமா, இப்படி ஒன்று செய்வோமா, இந்த மெத்தட்ல நீங்க ப்ரொஃபட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நீங்க பேச வேணாம். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்க விளங்காத வகையிலேயே உங்களோட நல்ல விஷயங்கள், உங்களோட அமால், உங்களோட அமல்கள் எல்லாம் அடிபட்டு போய்த்திடும். அப்ப இந்த வசனம் வந்த பிறகு எங்களுக்கு தெரியும், உமர் ரதியல்லாஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட அந்த பலம், அவங்க எந்த அளவு ஒரு நான் நினைக்கிறேன் நார்மலான மனிதர்களை விட அறிவிலையும் சரி உடல்லையும் சரி வலிமையுள்ளோரா. அவர் நார்மலா சத்தமாக தான் பேசுவார். ஆனா இந்த வசனம் இறங்கிக்க பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட பிராக்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் நீங்க பேசலையா என்று கேட்டா தான் பேசுவாங்க. ஏண்டா எந்த கருத்தும் அவங்க சொல்றதுக்கு ரெடி இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னத்தை சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்டாங்க. அதுக்கு மேல ஒரு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடி இல்லை. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட பிராக்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ரகசியமா தான் பேசுவாங்க. அவர் பேசினா பக்கத்தில் உள்ளவர்களால கேட்காது. அப்படித்தான் அவங்களோட பிராக்டிஸ். சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட பிராக்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, நான் தான் இந்த சமூகத்திலே மிச்சம் சத்தமா பேசுற ஒரு ஆள். ஸோ இந்த வசனம் எனக்கு தான் இறங்கிச்சு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சிட் பண்ணதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது, பயமா இருக்குது. நான் அனமின் அஹ்லின் நார், நான் நரகத்துக்கு போற ஒரு ஆள் என்று அவர் ஃபீல் பண்ண தொடங்கிட்டார். ஸோ அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மஜ்லிஸ்ல ஒரு வாரத்தை தவிர்த்து கொண்டுட்டார். ஸோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இது விளங்கி போச்சு, இவரை காண கிடைக்குது இல்லையே, இவரோட எப்சன்ஸ் மிச்ச நாள் ஆயிக்குது, இந்த அப்சன்ஸுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்டு ஆளை விட்டு அவரை கூட்டி வர சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு அந்த விஷயம் சொல்கிறாங்க போகிற ஆளுக்கு, ஓ இதுதான் விஷயம்.
அவர் இப்படி நினைச்சிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு வெக்கப்பட்டுட்டு பயப்பட்டுட்டு வாரார் இல்லை. அப்போ அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, அவர் ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் வந்து சொர்க்கத்துக்கு போகிற ஒரு ஆள். இதை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலாட தூதரால வாக்களிக்கப்பட்ட ப்ரொமிஸ் பண்ணப்பட்ட ஒரு மனுஷர் சொர்க்கத்துக்கு போக வேண்டிய ஒரு ஆளை எங்களோடே நாங்க பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இதுதான் அன்றைய சஹாபாக்களோட மனோநிலையா இருந்துச்சு. நாங்க இது எப்படி எங்களோட லைஃப்ல பிராக்டிஸ் பண்றது? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோட இல்லை, ரைட்? இந்த குர்ஆன் வசனங்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவும் தான் என்கிட்ட இருக்குது. நாங்க எப்படி நடந்து கொள்ளணும்? குர்ஆன் வசனத்துல பயமே இல்லை, தெளிவா இருக்குது, ரைட்? ஆனா ஹதீஸை பொறுத்தவரையில நாங்க இப்ப ஒத்தன்டிக் நரேஷன்ஸை தேடி போகணும். யாரு வேண்டாலும் என்ன ஹதீஸ் வேண்டாலும் சொல்லலாம். ஒரு காலத்துல குலஃபா ராஷிதீன்களோட காலம் முடிஞ்ச பிறகு பிஸ்னஸ் பர்பஸுக்காக வேண்டி சும்மா ஒரு கதையை சொல்லி விட்டாங்க. மன் அக்கல பாதிஞ்சான் தஹலல் ஜன்னா, யாரு கத்தரிக்காய் சாப்பிட்றாங்களோ சொர்க்கத்துக்கு போய்த்தாங்க. உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராக்டிஸ்ல இது இல்லை. இப்படித்தான் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை சொன்னா போதும், அது சஹீஹா தாயிஃபா மௌதுஆ ஒன்றும் பார்க்கறது. எனவே எங்களுக்குரிய முதலாவது வேலை என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நிறைய எங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்டர்நெட்ல தேடிக்கொள்ளையிலும், எங்களோட பிள்ளைகள்கிட்ட தேடி படிச்சு கொள்ளையிலும், அதுக்குன்னு நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் ஒத்தன்டிக் ஹதீஸை ஃபர்ஸ்ட்டுக்கு தேடிக்கொள்ளணும். அதே நேரம் அது எங்களுக்கு கிடைக்கலையா, தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்படியும் இல்லையா, எங்களுக்கு அதை பற்றி ஒரு தெளிவு இல்லை, தேவையில்லாத குறுக்கு கேள்வி கேட்கறத நிப்பாட்டிக்கொள்ளணும். அப்படித்தானே? அதே நாங்கள் இந்த வசனத்துக்கு கொடுக்குற மிகப்பெரிய ரெஸ்பெக்ட். அப்பதான் எங்களுக்கு உண்மையை விளங்கிக் கொள்ளணும்.
أشهد أن لا إله إلا الله.